ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சாம்பார் தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஸ்பான்சர் யாருன்னா genreviews dot online. இது ஒரு ஆன்லைன் ப்ராடக்ட்ஸ் ரிவ்யூ வெப்சைட். நீங்கள் ஆன்லைனில் எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் இந்த வெப்சைட்டில் ரிவ்யூ பார்த்துக்கலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. சாம்பார் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாங்க. துவரம்பருப்பு ஹண்ட்ரட் கிராம், வாட்டர் ஒரு ஐநூறு M L, groundnut oil forty gram, கடுகு ரெண்டு கிராம், மிளகு ரெண்டு கிராம், கருவேப்பிலை ரெண்டு கிராம், க்ரீன் சில்லி அஞ்சு கிராம், சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம், முருங்கைக்காய் ஒரு ஐம்பது கிராம், கத்திரிக்காய் ஒரு ஐம்பது கிராம். கத்திரிக்காய் பதிலாக நீங்கள் முள்ளங்கி இல்லாட்டினா வேறு ஏதாவது உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. தக்காளி நூறு கிராமு, உப்பு பதினேழு கிராமு, சாம்பார் பவுடர் பத்து கிராமு, புளி ஒரு அஞ்சு கிராமு, மிளகு ரெண்டு கிராம், கருவேப்பிலை ரெண்டு கிராம், கொத்தமல்லி ஒரு அஞ்சு கிராம். கொத்தமல்லி தலைங்க சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இதை தவிர உங்களுக்கு கடைசியாக இன்னொரு டைமு தாளிப்பும் போடலாம். முதல் டைம் தாளிப்புக்கு இதிலையே சொல்லிட்டேன். ரெண்டாவது டைம் தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடலெண்ணெய், கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை. கடைசியாக ஒரு டைம் தாளிப்பு வேணாலும் போட்டுக்கலாங்க. இப்போ சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து புளியை ஊற வச்சுருங்க. புளியை ஊற வச்சுட்டு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு தண்ணியில் நல்லா அலசிட்டு ஒரு டைம் ரெண்டு டைம் அலசுங்க. அலசிட்டு குக்கரில் துவரம்பருப்பு போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஆயில், அப்புறம் தண்ணி ஒரு ஐநூறு எம்எல் ஊற்றி மூணு விசில் விட்டுக்கோங்க. மூணு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கோங்க. விசில் அடங்கட்டுங்க. தாளிப்பு எப்படின்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய்ங்க, கடாயில் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு கடுகு போடுங்க. கடுகு போட்டதுக்கப்புறம் மிளகா, சின்ன வெங்காயம், அடுத்து வந்து முருங்கைக்காய். முருங்கைக்காய் போட்டு வதக்கினதுக்கப்புறம் நான் இன்றைக்கி வந்து மேரக்காய் தான் போடுறேங்க. கத்திரிக்காய் போடலைங்க. மேரக்காய் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் இதே டைமில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டு அதுக்கப்புறம் சாம்பார் பவுடர் சாம்பார் பவுடர் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. புளி கரைச்சி ஊற்றிடுங்க. புளி கரைச்சி ஊற்றி நல்லா வேகணுங்க. எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஏற்கனவே வேக வச்சுருந்த பருப்பு எடுத்து அதில் போட்டுருங்க. அது கூட சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா சாம்பார் ரெடி. கடைசியாக இறக்கிட்டு இன்னொரு டைம் தாளி போட்டுடலாங்க. கொஞ்சமாக ஆயில், ஜீரகம், வரமிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலைங்க. இந்த தாளி போட்டாலும் போடலாம், போடலாட்டியும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க சாம்பார். Thank you friends.